அம்மா, அம்மா.
ஏன் சொல்லு.
அம்மா, இங்க வாங்களா, இங்க வாங்கம்மா.
எட்டி, எனக்கு வேலை கிடக்கு, என்னன்னு சொல்லு. ஏன்?
அது வந்து
என்ன? அம்மா வேலை தானே செய்துட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் இருக்க விட மாட்டா. ஏன் இப்ப என்ன வேணும் உனக்கு?
ஒண்ணும் வேண்டாம்மா, நான் கொஞ்ச நேரம் ஷியானாக்கா கூட போய் விளையாடிட்டு வரட்டாமா?
கொஞ்ச நேரம் கூட வீட்டுல இருக்க மாட்டே கனி நீ. உங்க அப்பா எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிட்டு இருக்கான், பிள்ளை எப்ப பார்த்தாலும் ஏன் அடுத்த வீடு வீடா விடியானு. கொஞ்ச நேரம் வீட்டுல இரு.
வீட்ல இருக்க போர் அடிக்குதுமா. அங்க ஷியானா அக்கா எல்லாரும் விளையாடிட்டு இருக்காவ, கொஞ்ச நேரம் போய் விளையாடிட்டு வரட்டாமா?
போ போ, சும்மா போய் விளையாடு. ஒரு நேரம் கையில புக் எடுத்து நான் பார்க்கல. போ போய் விளையாடு, மார்க் வரட்டு அப்ப தெரியும்.
கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்துருவேம்மா.
போ போய் விளையாடிட்டு கொஞ்ச நேரத்துல வரலனா கம்போட நான் தேடி வருவேன். போ.
ஆ சரிம்மா.
வர வர கொஞ்ச நேரம் கூட வீட்டுல இருக்க மாட்டேங்க. எப்பவும் விளையாடணும் விளையாடணும் விளையாடணும். சின்ன பொண்ணு நேரமே வரேன்னு சொன்னா இன்னும் காணல, ஏன்னா இருக்கும்?
உமா, உமா.
100 ஆயுசு வந்துட்டா. சின்ன பொண்ணு வா வா. சின்ன பொண்ணு நேரமே வரேன்னு சொன்னா.
ஆமா உமா, என்ன உன் மோவா வந்து ஸ்பீடா போறா?
விளையாட போறா. போற வேகத்தை பத்தியா, சும்மா விளையாடணும்.
விளையாடக்கூடிய வயசு தானே உமா, விளையாடிட்டு போட்டு. ம்.
ஆமா நேரத்தே வரேன்னு சொன்னியே, ஏன் லேட்டா வந்தா? கேட்டது பதிலும் சொல்லாம நிக்கியா?
ஓ அதுவா, நாலு முடிக்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்காவ இல்லையா, இப்பதான் அதை இறக்கிட்டு இருந்தாவ. அதான் கொஞ்ச நேரம் அதில் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எது ஃப்ரிட்ஜ் வாங்கிருக்கியாவளா? என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, நாலு முடிக்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் வாங்கிருக்கா?
ஆமா உமா, உனக்கு தெரியாதா? நான் என்ன இப்பதான் பார்த்துக்கிட்டு வரேன், புது ஃப்ரிட்ஜு இறக்கிட்டு இருக்காவ.
என் வீட்டுல ஒரு வாஷிங் மிஷின் கேட்டதுக்கு இவனுகிட்ட சொல்லி கொடுத்துட்டா பாத்துக்க, கையில துவைச்சாதான் அழுக்கு போகும், நீ ஏன் வாங்கி குடிக்கியா எடிக்கியான்னு கேட்டா. ஆனா அவன் மட்டும் அவளுக்கு தேவைக்கு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி வச்சிருக்கே சின்ன பொண்ணு. இவளுக்கு பேச்சை கேட்டு என் வீட்டுல உள்ள கூமுட்டையனா வாங்கி தந்தாங்களே. தள்ளு சின்ன பொண்ணு, இன்னைக்கு அவள்கிட்ட போய் 4 வார்த்தை கேட்டாதான் எனக்கு நிம்மதி.
எப்பேற்பட்ட ஆளா இருக்கியா பாரு.
உமா, உமா.
நீ வா சின்ன பொண்ணு, இன்னைக்கு அவள்கிட்ட போய் கேக்கட்டு.
ஐயோ, இப்ப நம்ம வந்து சொல்லி கொடுத்த மாதிரி ஆயிருமே. சரி, ஆவறது ஆவட்டு, என்ன நடக்குன்னு தான் ஒண்ணு போய் பார்ப்போம். உமா போற வேகத்தை பார்த்தா போயிரும் போயிரும்.
ஏங்க கிளம்பிட்டீங்களா? டீ வேணும் போட்டு தருவாங்க, குடிச்சிட்டு போங்களா? சூட ஒரு டீ.
ஏன் ஃப்ரிட்ஜ் வாங்கி தந்துட்டேனியா? ஒரேடியா பெரிய ஐஸ் கட்டியா தூக்கி தரையில வைக்கியா?
அது இல்லைங்க, ஒரே சந்தோஷமா இருக்கு. ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ஆசைப்பட்ட மாதிரி நான் உங்கள்ட்ட கேட்டோன்னு வாங்கி தந்தே பத்தியெல்லாம் சந்தோஷமா இருக்கு.
அதான் கேட்டோன்னு வாங்கி தந்துட்டேன் இல்லையா? இனியாவது குழம்பெல்லாம் அடுத்த வீட்டுல வாங்காம வீட்டுல செய்து காலையில கொஞ்சம் செய்துன்னா கொஞ்சம் அதிகமா செய்து நைட் வர வை, சரியா?
அப்பாடா, இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கே. என்ன டெய்லி யார் வீட்டுல குழம்பு குழம்புன்னு போண்டா, ஒரு நாள் போனாலே எல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அந்த குழம்பு ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணலாம். அப்பா டெய்லி இனி பாத்திரம் தூக்கிட்டு அடுத்த வீட்டுக்கு போண்டா, மொத்தமா அவங்க கிட்ட இருந்து ஒரு நாளே குழம்பு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான். ஐயோ ஜாலி வசந்தி, உனக்கு வேறையே செய்யண்டா.
என்ன நான் கேட்டது பதில சொல்லாம குனிஞ்சு நிக்கியா?
ஆ ஆ சரிங்க, இனி எங்கேயும் குழம்பு குழம்புன்னு போக மாட்டேன்.
பாத்துக்க, நீ நடந்துக்கிறதுலதான் இருக்கு. இல்லன்னா ஃப்ரிட்ஜ தூக்கி ஒரே போடு, தரையில இல்ல உன் தலையில.
அதான் ஒவ்வொரு வீடு வீடா போக மாட்டேன்னு சொல்லியாச்சு இல்லையா, நிறுத்துங்க.
பாத்தியா, ஃப்ரிட்ஜ் வாங்கி தந்தோடனே உன் சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்ட பாத்தியா?
ஐயே இல்லைங்க, சும்மாதாங்க.
சரி சரி, ஃப்ரிட்ஜையே கட்டி பிடிச்சிட்டு நிக்காத, கிளம்பி.
சரிங்க, இனி உங்களுக்கு சூடு காஃபி மட்டும் இல்ல, கோல்டு காஃபி எல்லாம் நான் போட்டு கொடுப்பேங்க, சரியா?
சரி சரி, போயிட்டு வாரேன்.
சரிங்க சரிங்க. அப்பா ஃப்ரிட்ஜ் வாங்கி வந்துட்டாங்க, என்ன சந்தோஷமா இருக்கு. ஃப்ரிட்ஜை எப்படி ஒளிச்சு வைக்க முடியும்? இழுவ பார்த்தானா திட்டுவாளே. என்ன பண்ணலாம்? அவ பார்த்தா பார்த்துட்டு போட்டு, அவ என்ன பெரிய ஆளா?
பாத்தியா, ஃப்ரிட்ஜ் எடுத்த சந்தோஷம் உன் அக்களை முகத்துல தாண்டவம் ஆடுது.
அப்பா இனி ஒவ்வொருத்தருங்க வளையலையா ஒன்னொன்னாவே திருட வேண்டாம், மொத்தமா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிடலாம். ஐயோ ஒரே சந்தோஷமா இருக்கே. இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது உனக்கு? கண்டிப்பா இருக்கும். வா உமா, வா சின்ன பொண்ணு. என்ன திடீர்னு வந்து நிக்கிறிய? திடீர் திடீர்னு தானே உன் வீட்டுக்கு எல்லாம் வருது, அதான் திடீர்னு வந்தோம். அது வந்து இழுவ, அது வந்து வேற ஒண்ணும் இல்ல, யாரோ செகண்ட் ஹேண்டா கொடுத்தாவலாம் பாத்துக்க. போய் சொல்லாத, ஸ்டிக்கர் கூட பிரிச்சாம வந்திருக்கு, வெளியே எல்லாம் கிடக்கு பார்த்தேன். இல்ல இல்ல உமா, இந்த ஆடி தள்ளுபடி இருக்குல்ல, அதுல ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா. அவர் ஃப்ரெண்ட் ஒண்ணு வாங்கினாரு, ஃப்ரீயா எங்க தந்துட்டாரு. சின்ன பொண்ணு உருட்டு உருட்டுன்னு சொல்லுவாங்களே, உருட்டுனா என்னன்னு தெரியாதுன்னு சொன்னா தெரியுமா? இதுதான் உருட்டு. அத்தானுங்க ஃப்ரெண்டு வாங்கினாராம், வாசியில கிடைச்சதை இவியலுக்கு கொடுத்தாவலாம், இவிய வச்சிக்கியாவலாம். கதையை கேளு. இழுவ எப்படி ராகம் பாடியா பாரு.
உடனே மோப்பம் பிடிச்சு வந்துட்டாளே. ஆனா நீ எல்லாம் ஒரு மனுஷியா? தெரியாம தான் கேக்கேன், நீ எல்லாம் மனுஷியா? நீ ஒரு வாஷிங் மிஷின் அவிய கேட்டது வாங்கி தந்திருப்பாவ. இடையில புகுந்து குட்டைய குழப்பி வாங்கி கொடுக்காத செல்லுவான்னு இழுத்தா நீ. உன் வார்த்தையை கேட்டு என் வீட்டுல உள்ள கோம்பேனும் இப்ப எதுக்கு வாஷிங் மிஷின்னு சொல்லி வாங்கி தராம போயிட்டான். கைய பாருண்ண, துணி துவைச்சி துணி துவைச்சி கையெல்லாம் வலியால பிஞ்சு எடுத்து புண்ணாவி இருக்கு. நான் மட்டும் என் வீட்டுக்கு ஒரு சாதனம் புதுசா வாங்கிடக்கூடாது, உனக்கு பொறுக்காது. ஆனா நீ எல்லாம் வாங்கி கூட்டுவா, அப்படிதானே? நீ இழுவ, அது வந்து அப்படி இல்லைண்ணா, வந்து போதும் போதும், நிறுத்துவோம், நிப்பாட்டுவோம் பியாச்ச. இந்த நாள் நீ குறிச்சு வச்சுக்க. நான் அடுத்த வருஷத்துக்குள்ள என் வீட்டுல ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாம் எடுத்து காட்டலன்னு நினைச்சுக்க.
உமா,
நீ சும்மா இரு சின்ன பொண்ணு. என்னன்னா உமா, என்ன சொல்லியா? எடுத்து காட்டுவேம்ல, அதுவரை உனக்கு எனக்கு எந்த ஒரு பியாச்சும் கிடையாது பாத்துக்க. நீ என்னடா சொல்லியா? நீயும் எதுக்கு என்கிட்ட பேசாத, நானும் எதுக்கும் உன்கிட்ட பேச மாட்டேன். இன்னையோட உன் பேச்சும் என் பேச்சும் முடிஞ்சு போச்சு. பொறாம பிடிச்சவளே.
உமா,
போதுமா சின்ன பொண்ணு, போதுமா? இதுக்கு தானே ஆசைப்பட்டா, உடனே அங்க போய் சொல்லி கொடுத்துட்டாலே நீ.
எக்கா, நான் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லலக்கா, எதர்ச்சியா போனேன், அப்ப சொன்னேன் உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் வாங்கிருக்குன்னு. இதெல்லாம் ஒரு தப்பா?
எப்படியோ நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சாச்சு இல்லையா? போ, நிம்மதியா போ.
ஆமா, நான் பிரிச்சேன். ஏன்னா இவ்விய எந்த குடும்பத்தையும் பிரிச்சல. பேசாம போங்கம்மா, வந்துட்டாவ பேசதுக்கு.
ச்சே, என்ன இழுவனுக்கு ரொம்ப ஓவரா பேசிட்டு போயிட்டா? கோவத்துல தான் போயிட்டாளோ? சரி போட்டு பாத்துக்கலாம், கோவம் தீர்ந்த அப்புறம் தானே வருவா.
The next day.
Hi மக்கா, நம்ம சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி Support பண்ணுங்க மக்கா.